நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. புற்றில் வாள் அரவும் அஞ்சேன்; பொய்யர் தம் மெய்யும் அஞ்சேன்; கற்றைவார் சடையம் அண்ணல், கண்ணுதல் பாதம் நண்ணி, மற்றும் ஓர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்தெம் பெம்மாற்கு அற்றிலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! வெருவரேன், வேட்கை வந்தால், வினைக் கடல் கொளினும் அஞ்சேன்; இருவரால் மாறு காணா எம்பிரான், தம்பிரானாம், திரு உரு அன்றி, மற்றோர் தேவர் தேவர் என்ன? அருவராதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! வன்புலால் வேலும் அஞ்சேன்; வளைக்கையார் கடைக்கண் அஞ்சேன்; என்பெலாம் உருக நோக்கி, அம்பலத்தாடுகின்ற என் பொலா மணியை ஏத்தி, இனிதருள் பருக மாட்டா அன்பிலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! கிளியலார் கிளவி அஞ்சேன்; அவர் கிரி முறுவல் அஞ்சேன்; வெளிய நீறு ஆடும் மேனி வேதியன் பாதம் நண்ணி, துளி உலாம் கண்ணராகி, தொழுது, அழுது, உள்ளம் நெக்கு, இங்கு அளி இலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! பிணியெலாம் வரினும் அஞ்சேன்; பிறப்பினோடு இறப்பும் அஞ்சேன்; துணி நிலா அணியினான் தன் தொழும்பரோடழுந்தி அம்மால், திணி நிலம் பிளந்தும், காணா சேவடி பரவி, வெண்ணீறு அணிகிலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! வாளுலாம் எரியும் அஞ்சேன்; வரை புரண்டிடினும் அஞ்சேன்; தோளுலாம் நீற்றன் ஏற்றன், சொற்பதம் கடந்த அப்பன், தாள்தாமரைகள் ஏந்தி, தடமலர் புனைந்து நையும் ஆளிலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! தகைவிலாப் பழியும் அஞ்சேன்; சாதலை முன்னம் அஞ்சேன்; புகைமுகந்தேறி கைவீசி, பொலிந்த அம்பலத்துளாடும் முகைநகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி, அகம் நெகாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! தரி செறிகளிறும் அஞ்சேன்; தழல்விழி உழுவை அஞ்சேன்; வெறிகமழ் சடையன் அப்பன், விண்ணவர் நண்ண மாட்டா செறிதரு கழல்கள் ஏந்தி, சிறந்து இனிதிருக்க மாட்டா அறிவிலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! மஞ்சுலாம் உருவும் அஞ்சேன்; மன்னரோடுறவும் அஞ்சேன்; நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய், செஞ்செவே ஆண்டு கொண்டான், திருமுண்டம் தீண்ட மாட்டாது அஞ்சுவார் அவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! கோணிலா வாழி அஞ்சேன்; கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன்; நீள்நிலா அணியினானை நினைந்து நைந்துருகி நெக்கு, வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆணிலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே! வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா ஆணிலாதவரைக் கண்டால், அம்ம! நாம் அஞ்சுமாறே. திருச்சிற்றம்பலம்.